Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் புஞ்ச நிலத்துக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? சரிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு தாங்க. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் நம்மளுக்கு தார் ரோடு இருக்குது. ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு நூறு இல்லை நூற்றம்பது மீட்டரில் நம்மளுக்கு தார் ரோடு இருக்குது. இது விவசாயத்துக்கு போகிற ரோடு தாங்க. காமனாக எல்லோரும் விவசாயத்துக்கு போகிற ரோடு தான். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு இந்த village road panchayat road frontage வருதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த சவுக்கு இருக்குது இல்லைங்களா, சவுக்கு சைட்டில் வராது. அந்த சவுக்குலேருந்து அப்படியே village road panchayat road frontage பார்த்திங்கன்னா அந்த ஒரு கழனி, அப்புறம் தோ இருக்குது பாருங்கள் இது, அப்புறம் நெல் பயிர் வச்சுருக்காங்களே அந்த கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு கிணறு இருக்குங்க. சைட் பாருங்கள் சார், உங்களுக்கு தெரியுங்களா? அது வந்து village panchayat road frontage. Bike நிற்கிது பாருங்கள். நல்லா சைட்டு நம்மளுக்கு பாக்ஸாக ஸ்கொயராக இருக்குது. சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு கிணறு சார். நல்ல நீர்வளமான கிணறு, நல்லா பாக்ஸாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு சைட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு தென்னை மரங்கள் வருதுங்க. நல்ல பெரிய பெரிய நாட்டு தென்னை மரம் ஒரு பன்னெண்டு தென்னை மரம் இருக்குது. தேக்கு வச்சுருக்காங்க பவுண்ட்ரியில். அப்புறம் கொய்யாக்கன்று வச்சுருக்காங்க, சப்போட்டா வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துக்கு கீழே இருக்குது இல்லைங்களா, இந்த ஒரு கழனி, அப்புறம் ரெண்டு மூணு நாலு. உங்களுக்கு ஜூம் பண்ணுற பாருங்க, ஒரு தேக்கு மரம் மட்டும் சிங்கிளாக இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் வருங்க பவுண்ட்ரி லைன் கரெக்டாக. அந்த தேக்கு மரம் ஒன்று சிங்கிளாக இருக்குது இல்லைங்களா, கை காமிக்கிறேனே, அது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நாலு கழனி இங்கேருந்து பாக்ஸாக வரும். இது பெரிய மாமரம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. இன்னாண்ட ஒரு மாமரம் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு துண்டு எம்டியாக இருக்குது, அதுவும் நம்ம சைட்டில் தாங்க வரும். புஞ்சலை தான் வரும். இது மண்வளம் பாருங்கள், செம்மண் இல்லை, பட் ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல பூமி தான். உங்களுக்கு பயிர் பார்த்தாலே தெரியும், விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இதுதான். இது சப்போர்ட்டாக இருக்குது, ஃபுல்லாக தேக்கு வச்சுருக்காங்க. ரெண்டு பெரிய மாமரங்கள் இருக்குது. சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வருது, அச்சரப்பாக்கம் ரிஜிஸ்டரில் வருதுங்க. அச்சரப்பாக்கம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு தான் வருது. சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஃபைனலாக இருபது ரூபா வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு சென்டோட விலை இருபதாயிரம் வந்தால் கொடுத்துருவோன்னு சொல்கிறாங்க சார். ஓகேங்களா? ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் சார். இது இல்லாமல் ஒரு ஒரு ஏக்கர் வந்து நம்மளுக்கு அனுபவத்தில் வருதுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் இல்லாமல் ஒரு ஒரு ஏக்கர் இல்லை ஒன்றரை ஏக்கர் வந்து நம்மளுக்கு அனுபவத்தில் வருது.
அது நம்ம தான் இது பண்ணிட்டு பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம டாக்குமெண்ட்டுக்கு தான் பைசா தரப்போகிறோம், அதுக்கு தரப்போகிறதில்ல. சென்ட் கணக்கில் இந்த ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் டாக்குமெண்ட் வருது இல்லைங்களா, அதுக்கு மட்டும் தான் நம்ம பைசா தரப்போகிறோம். சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். நல்ல பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜில் சைட் வேணுன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல சூப்பராக இருக்கும். Okay guys, thank you, bye.